ஆண்டுகள் போராடி போராடி ஒரு பணத்தையும் ரெடி செய்துவிட்டு ஒரு நடிகனையும் நடிகையையும் தேடி அலைவதற்கே கொடுமையினுடைய உச்சம் உதாரணத்துக்கு நடிகர் அசோக் செல்வன் எத்தனை படங்கள் அவரும் ஒரு படம் தயாரிச்சிருக்காரு அந்த படத்தில் எவ்வளவு பிரச்சனை அவங்களுக்கும் தெரியும் அப்படிப்பட்டவரை முதலில் சந்திக்க வேண்டும் என்று நேரடியாக சந்தித்து எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அப்படியே எடுத்து போய் கையில கொடுத்துட்டு டேட்டு கேட்டு வந்தேன் நாலு வருஷம் முடிச்ச படுத்த பணத்தை கொடுத்துட்டு நிறுத்தின பிற்பாடு ஏழு மாசம் டேட்டுக்காக வெயிட் பண்ண அவர் டேட்டு கொடுத்த பிற்பாடு நடிகையுடைய டேட்டு பிரச்சனை இன்னைக்கு அவருக்கு ரெண்டு கோடி சம்பளம் இருக்கலாம் அன்னைக்கு கொடுத்து போன முப்பத்தி ஒரு லட்சம் முப்பத்தி ஒரு லட்சம் இன்னைக்கு பேங்க் வட்டி போட்டா கூட ஒரு கோடி ரூபாய் வட்டியாச்சு இன்னைக்கு ரெண்டு கோடி மூணு கோடி அவர் சம்பளம் சொல்றாரு வாங்கட்டும் சந்தோஷம் ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளர்னா எந்த நடிகன் நடிகையே கிடையாது இன்னைக்கு வந்து பத்து கோடி பிசினஸ் ஆகுதுன்னா பத்து தயாரிப்பாளர்கள் சத்த பிறப்படன் ஒரு நடிகன் உச்சத்துக்கு போறான் அந்த தயாரிப்பாளரை திரும்பி பார்க்காத எந்த நடிகனும் உச்சைக்கு போய் திரும்ப வந்ததில்ல கீழே விழுந்து கண்ணுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம் எவ்வளவு நடிகர் நடிகைகள இதுக்காக போராடி டைரக்டர் அழகா சொல்லிட்டு போயிட்டாரு அழகபிரம சார் அவருடைய படைப்பு எல்லாம் பார்த்து பிரமிப்புல வந்தேன் அவருக்கு எல்லாம் அஸ்டண்டா அந்த உணர்வு தாங்க சமு சினிமா ஒரு இயக்குனர் இத்தனை வருஷம் போராடி ஒரு படம் எடுத்து வச்சிருக்காரு இந்த இயக்குனர் கதை சொல்லி உனக்கு பிடிச்சதானே அந்த படத்துக்கு நடிக்க வந்தீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மாசமா சொல்லிட்டு இருக்கோம் சொல்றோம் சொல்றோம் சொல்றோம்னு ஒரு நாள் பதில் இல்லை ஒரு தயாரிப்பாளர்கள் பணம் கொடுத்தால் மட்டும்தாங்க ஒரு நடிகன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வர முடியும் வீட்டில இருந்து கிளம்பி வர கார் வரைக்கும் பெட்ரோல் இருந்து கேரவன்ல இருந்து தங்கிறதுல இருந்து சாப்பாடுல இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கு அப்புறம் அப்பா ஒரு கார் வாங்கி கொடுக்குறியா யாருடைய பணம் ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த பணம் அவங்க எத்தனை சொத்து தாலி தவிர எல்லாத்தையும் வித்து கொடுக்கிறாங்க யாருக்கு தெரியும் ஒரு நடிகன் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணும் நான் டெய்லியும் அப்டேட் பார்த்துட்டே இருக்கேன் சூப்பர் ஸ்டார் எல்லா படத்துலயும் வந்து நின்று இன்னைக்கு வரைக்கும் அவர் வரணும்னு அவசியமே இல்லை வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா கூட அந்த படம் சூப்பர் ஹிட் ஒவ்வொரு படத்துக்கு வந்து நிற்கிறாரு வாழ்த்துறாரு அதுக்கடுத்து எல்லா படத்துலையும் ப்ரொமோஷன்ல பார்க்குற ஒரே ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் மட்டுந்தான் எல்லா ரசிகர்கள் சந்தர கண்ட் பேசுறாரு ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு அதுக்கப்புறம் பார்க்கற தனுஷ் ஒவ்வொரு படத்திலையும் முன்னேடி நிற்கிறார் ஒரு படம் வெளியிடறதுக்கும் முழு பொறுப்பு முழு சுதந்திரமோ முழு உரிமையோ பல கோடிகளை சம்பாதிக்க போறது ஒரு நடிகன் மட்டும்தான் இது இந்த படத்துக்காக பேசலுங்க எனக்கு நிறைய ஹீரோகள் இருக்காங்க டெய்லி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அவங்களும் எல்லாம் இறங்கி இந்த படம் வெளியே வரணும் வரணும்னு போராடுறாங்க லாஸ்டா ஒரு படம் பார்த்தங்க வாஸ்கோட காமான்னு ஒரு படம் அவர் ஒரு ஆறு வருஷமா ஒரு படத்தை வரணும்னு ஒவ்வொரு நாளும் பேசுறாரு இன்னைக்கு கூட போய் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருது ஒரு ப்ரமோஷன் சாங் ஓடுறதுக்காக ஓடுறாப்புல ஒரு ஹீரோ ஒரு ஒரு இயக்குநருக்கு பெக்கி பெரிய பக்க பலமே ஒரு நடிகர்கள் இவங்கெல்லாம் இருந்தால் தான் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பொரிய உத்வேகம் வரும் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஒரு படம் வெற்றி படம் அமைந்த புறப்படும் இந்த வெற்றியை கொண்டாட போகிறது இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு கோடி சம்பளம் கொடுன்னு கேட்கறாப்புலன்னா இந்த வெற்றி தான் இந்த வெற்றி படத்தை இயக்கி இருக்கக்கூடிய பாலாஜி வந்து நல்ல படம் எடுக்கலையானா உனக்கு எப்படி ரெண்டு கோடி வரும் அடுத்த படம் எனக்கு இருபத்தஞ்சு கோடி ஓட்டிட்டு பதினஞ்சு கோடி நான் அஞ்சு கோடி கொடுக்குறேன் எடுத்துட்டு அந்த படத்தையே சொல்லலாம்லாம் வாயில சொல்லிட்டு போகலாம் இருபது கோடி பத்து கோடின்னு இன்னைக்கு ஒரு படம் கூட உட்காந்து பல கோடிகள் போட்டு ஒவ்வொரு தயாரிப்புலரும் டிஜிட்டல் சேட்டலைட் விற்க அவதி போட்டுக்கிட்டு இந்த வேதனை வந்து சொல்லவே கூடாதுன்னு நினைச்சா நேற்று நைட்டு வரைக்கும் சரி வேண்டாம் வேண்டாம் பொறுமையா இருந்தோம் இதுல இருக்கிற எத்தனை டெக்னீஷியன் வந்து உட்காந்துருக்காங்க எதுக்கு உட்காந்துருக்காங்க இங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து போராட்ட களத்தை நிற்கிறாங்க ஜெயிச்ச பிறத்துல எல்லாருமே ஜெயிக்கணும் நினைக்கிறீங்களே தோக்கடிச்சுட்டு போயிடறாங்க அதுதான் இங்க சினிமா நடந்துகிட்டே இருக்கு இந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அமைதியா தம்பி நிவாஸ் பிரசன்னாவை பார்த்தேன் அழகான ஒரு மியூசிக் டைரக்டர் அற்புதமான சிந்தனை உள்ளாள் ஒரு நாள் கூட நெகட்டிவாகவே பேச மாட்டா ஆனா வந்துருண்ணே சூப்பராக வந்துடு சூப்பராக வந்துருண்ணே அப்படி ஒரு எனர்ஜி கொடுக்குறேங்க அது போல் ஒரு டெக்னீஷியன்லாம் இந்த படத்தில் இருக்கும் போது தான் ஒரு பெரிய படமாக வெளிவருவதற்கு பெரிய உத்வேகம் இருக்கு எல்லா படம் வாங்க கூட ஒரு நம்பிக்கை இந்த படம் பார்த்துட்டு சொல்கிறாருன்னா அவர் அதுக்கு தான் பேசுறார் இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு நடிகனும் தான் படத்தில் கமிட் ஆவருங்க அத்தனை பேரும் வந்து அந்த படத்துக்கு வரணும்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம் நடப்பு சங்கம் சிவான் இருக்காரு ராஜன் இருக்காரு செல்லுமணி அண்ணா இருக்காரு தயவு செஞ்சு இந்த மேடையிலே கோரிக்கை வைக்கிறேன் ஒரு படத்தில் நடிச்சு அவங்களுக்கு சம்பளம் தான் கேட்க நாங்கள் கொடுத்துட்டு போறோம் பட ஷூட்டிங் முன்னாடியே டப்பிங் கூட முடியல பணம் கொடுத்தா தான் கேரளா வந்தாப்ல படத்தை நைட்டோட நைட் வாங்கி எடுத்து போய் பணத்தை கொடுத்தோம் நாலு மணி நேரம் ஷூட்டிங் எட்டு லட்சம் ரூபாய் செலவு போச்சு அந்த எட்டு லட்ச ரூபா கொடுக்க முடியுமா அசோக் செல்வானதா மீறி திரும்ப வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சு வரும்போது ஒரு இயக்குனரோட பக்கம் மூலமா இருந்து அந்த படத்துக்கு எல்லா இடத்துலயும் வந்து நிக்கணும் இது எனக்காக சொல்ல எல்லா படத்துக்கும் எல்லா நடிகர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ன்றது என்னுடைய எண்ணம் இது என்னுடைய படத்துக்கு நான் சொல்லவே வரல போன் எடுக்காத நடிகர் எதுக்குங்க மேனேஜர் வைங்க இல்ல மேனேஜர் ரெஸ்பான்ஸ் பண்ண சொல்லுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் பேட்டா வரணும்னா ஐம்பதாயிரம் வேணுன்றீங்க யாருக்கிட்ட பேசுறது ஒன்றும் இயக்குநர்கிட்ட பேசணும் இல்லை தயாரிப்பாளர்கிட்ட பேசணும் உங்கள் ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால் அதை சால்வ் பண்ணுவோம் இது எல்லாமே வேதையினுடைய உச்சத்தில் தான் நான் பேசுகிறேன் ஏன்னா ஒரு நடிகை நம்ம வேண்டாம் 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 அப்படின்றதுக்காக தான் ரொம்ப அமைதியாக இருந்து இருந்து இவ்வளோ பெரிய ஜாம்பவன்கள்லாம் எவ்வளோ டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி எதுக்காக வந்திருக்காங்க சொல்லுங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமைகள் இருக்குது இந்த படத்தில் இருக்க இந்த படம் வெளியே வர்றதுக்கு யாருக்கு பிள்ளையார் சுய சுதாகர்னு ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இல்லைன்னு இந்த படம் எப்படி வரும் ஆரம்பிச்சிருக்க முடியாது தான் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு போய் பாலாஜி எத்தனை வருஷத்துக்காக போராடுறாரு அவர் இந்த படத்தை தூக்கி போட்டு வேற படத்துக்கு போயிருக்கலாமே போல கடைசி வரைக்கும் இருக்காரு இந்த படத்தை வராத படத்தை வரும் நம்பிக்கையில் எப்படி மகேந்திரகுமார் கேட்டு உடனே பணம் கொடுக்குறாரு எனக்கு மூணு படம் வந்து ஃபர்ஸ்ட் படம் தீ நகர் எடுத்தேன் தயாரிப்பாளர் ஒரு நாளும் வரவே மாட்டார் உடனுடன் அந்த படத்துக்கு எல்லா வேலையும் எல்லாத்தையும் நடத்துவோம் அகம்பூர்னு ஒரு படம் எடுத்தேன் அதே போல் எல்லாத்தையும் நடத்தினோம் அதுக்கப்புறம் காசே தான் கேட்குறது அந்த புடிசு வரவே மாட்டார் படத்தை பண்ணி கையில் கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் வரைக்கும் நிற்போம் என் கூட நடித்த எல்லா நடிகருமே என்னோட அப்படியே ஃப்ரெண்டாக இருப்பாங்க இப்போ இந்த படத்துக்கு படம் நாலு வருஷமாக போராட்டமாக தூங்கும் போதெல்லாம் அந்த படம் தான் வருது எப்படின்னா என்ன வெளியே கொண்டு நல்ல படம் நல்ல படம்னு தோணிக்கிட்டே இருக்கு இதை எல்லாம் சொல்கிறேன்னா ப்ரெஸ்ஸுக்கு இது போய் சேரணுன்றதுக்காக தான் என் படத்துக்கு வரலனா பரவாயில்லங்க அடுத்து நடிக்கிற எந்த தயாரிப்பாளருடைய படத்துக்கும் அவர் வரணும்னு சொல்லி இந்த மேடையில் இருக்கிற அத்தனை முன்னோடிகளுக்கும் சங்கத்திலுடைய நிர்வாகிகளுக்கும் தயவு செஞ்சு என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன் எந்த நடிகனும் ஒவ்வொரு படத்தினுடையும் ப்ரொமோஷனில் நிற்கணுன்றது ஒரு தீர்மானமாக எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு பணிவோடு கட்டளை எடுக்கிறேன் நன்றி வனக்கு